Welcome to Aishwaryam Builder. நம்ம மாமாக்கத்தில் சவுத் பேசிங் கோர்ட்யார்டு வீடு பண்ணிகிட்ருக்கோம்ல, அங்கே இருக்கோம். இப்போ பேஸுக்கு வந்து கம்பி கட்டிக்கிட்டு இருக்கோம். அடுத்து கம்பி கட்டி காங்கிரீட்லாம் போட்டு வேலை பார்ப்போம். இதில் எப்படி பண்ணுறோங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதில் வந்து இப்போது நம்ம நாலு அடி ஹைட்டுக்கு கட்டோலை கட்டி அதுக்கப்புறம் அரை அடி ஃபுல்லாக பீம் வரும். அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு எல்லாம் சென்ட்ரிங் அடித்து காங்கிரீட் போட போகிறோம். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது சென்டரில் வந்து நமக்கு முற்ற வீடுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, சென்டரில் ஒரு கோட்டையாட் தொட்டி மாதிரி கட்டி அதையும் கீழேருந்து பீம் போட்டு தூக்கிட்டு வரோம். அது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து தெரியும். இப்போ இதில் வந்து ஃபுல்லாக காங்கிரீட் போட்டு நம்ம வந்து இந்த டாக்டர் ஃபிக்ஸில் வந்து ஃபிட்டு ஃபிக்ஸ்னு சொல்லிட்டு வருது. இது வந்து வாங்கிட்டு இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அடிக்கணும் ஒரு கோட்டு. இது ஃபுல்லாக ஒரு கோட்டு அடிக்கணும். அடிச்சுட்டு காஞ்சிருச்சுன்னா திருப்பி ஒரு கோட்டு உள்ளார அடிக்கணும். ரெண்டு கோட்டு அடிக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். இப்போ அடுத்த ஸ்டேஜ் ஃபுல்லாக காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளார அடிப்போம். அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஃபில்லிங் மண் போட்டு பேஸு ஃபில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் காலம் சூமார்க் பண்ணுறது, காலம் ரைஸ் பண்ணுறது, அடுத்தடுத்த ஸ்டேஜ் வரும். அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது கரையான் பிடிக்கக்கூடிய இடங்களா இருக்குது. கொஞ்சம் நமக்கு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ப்ரிவெண்ட்டாக பண்ணிடணும். அந்த விதத்தில் இப்போ இது ஒரு கோட்டுக்கு வாங்கியிருக்கேன். அதை அடித்த பிறகு இன்னொரு கோட்டுக்கும் ரெடி பண்ணிடுவேன் அதை. அதுக்கப்புறம் அந்த பேஸுக்கு இது அடித்த பிறகு மண் போடுவோம். மண் போட்ட பிறகு திருப்பி அதில் கூறாட்டும் போது அதுக்கும் கெமிக்கல் கலந்து இது பண்ணுவோம். அதுவும் எப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அதை ஃபில்லிங் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ் நம்ம வந்து கவனித்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்டே வந்தோம்னாலே ஒரு நல்ல வீடாக தரமான வீடாக பண்ணிக்க முடியும் நம்ம.